தமிழுக்கும் தாய்மண்ணுக்கும் வணக்கம். எனக்காக முகம் அளித்து வருகின்ற அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் மீண்டும் வந்து இந்த கருவா மரத்துக்குள்ள நின்று கொண்டிருக்கிறோம். கருவாவிலேருந்து எப்படி கருவாப்பட்டு எடுக்கலாம்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் உங்களுக்கு. அந்த வீடியோவை நீங்கள் விரும்பி பார்த்துருப்பீங்களா? அதே மாதிரி வீட்டு தோட்டம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய தாவரங்கள், கண்டுகள் அதுகளையும் எடுத்து மாரகமாவில் இருக்கிற வீட்டு தோட்டத்தையும் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இது வந்து தொடர்ச்சியாக நாங்கள் செய்து வர ஒரு வேலை திட்டம். இங்கே இருந்து கருவா கண்டுகளை உருவாக்கி கொண்டு போய் இயக்கச்சி காணிக்கில் வைக்கிறது. அப்படி வந்து நிறைய கண்டுகள் கொண்டு போயிருக்கிறோம், வச்சு உருவாக்கி வாரோம். வறண்ட பிரதேசத்திலேயும் கருவாவை உருவாக்க முடியுமன்றதுக்காக. ஆனால் அங்கே கொண்டு போனால் கண்டுகள் வைபடுற சரியான குறைவு. ஆக்கள் தாங்களும் அந்த கண்டுகளை விரும்பி எடுத்துக்கொண்டு போயிருவினம் ஃப்ரீயாக தான். ஏன்னு சொல்லி சொன்னால் கண்ட கண்ட ஆசையாண்டா அப்படி தான் எடுக்கிறேன். இங்கேயும் வார விசிட்டர்ஸ் என்ன செய்கிறேன்டா, ஒரு பக்கத்தில் கண்டு உற்பத்தி ஆகி இருக்கிறதால அந்த கண்டுகளை எடுத்துக்கொண்டு போவினம். தங்களுக்கு கருவா கண்டு தாரீங்களோண்டு எந்த தூரம் முளைக்குது அதை பராமரிக்கணுமோ தெரியாது, ஆனால் அப்படி ஒன்று நடக்கும். இப்போ வந்து நிறைய கண்டுகள் வந்து இங்கே முளைச்சிருக்குது. அது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி வரால் எங்களோட அச்சுதன் தான். அவர் இப்போ கொஞ்சம் கண்டுகள் இடங்களை வந்து துப்புரவாகி கொண்டு இருக்கிறார். நாங்கள் வந்து கொஞ்சம் கண்டுகளை இன்றைக்கு பிடுங்கி நடலாம். மீண்டும் வந்து காணொளி செய்ய தொடங்கி இருக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கார்டன் வீடியோ அப்படி போட்டால் நல்லா இருக்கும், ஒரு மாற்றமாக இருக்குமன்றதுக்காக தான். என்னோட குரல் சில வேளை உங்களுக்கு ஒரு மோசமாக இருக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கிழமைக்கு முதல் எலெக்ஷன் ஹாலிடேக்கில் யாழ்ப்பாணம் போய் வந்தது. சரியான வெக்கை. இப்போ மழை ரங்கி இருக்க வேண்டிய காலம், ஆனால் மழை ரங்கவே இல்லைன்றதால வெக்கையால் சரியான இருமல் சளி. நீங்கள் இப்போ பார்க்குற கொஞ்ச நாள் வீடியோக்கள் கொஞ்சம் மோசமான குரலோட, சந்திரமுகி குரலோடு இருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் வந்து இப்போ கருவா மரத்துக்கு கீழே இருக்கிற கருவா கண்டுகளை காட்ட போகிறோம் உங்களுக்கு. போன முறையான வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வித்துக்களோட கண்டு நின்றது. வித்துக்களை மொத்த விட்டால் தான், வெட்டாமல் கிளைகளை நிறைய விட்டால் தான் வித்துக்கள் உருவாகி கீழே விழும். அதனுடையால கீழே வந்து ஒரு இவ்வளோ கண்டு நூறு கண்டுகளுக்கிட்ட மாதிரி இருக்குது இந்த மரத்துக்கு கீழே உள்ள பிரதேசத்திலேயே. அதை விட இங்கே மழை கூடன்றதால மழையோட கொஞ்சம் வித்துக்கள் போய் போய் வளவிலேயே தள்ளி தள்ளி முளைச்சி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கண்டு கிட்ட நிற்கிது. அதில் குருவி அதுகள் சாப்பிட்டுட்டு வித்துக்களை போடுறதாலையும் வந்திருக்குது. இது எப்படி என்று சொல்லி சொன்னால், ஆரம்பத்தில் பிங்க் கலர் நிற இலையாக இருக்கும். புதிய குருத்துகள் உருவாகியும் அப்படி தான் உருவாகும். ஆரம்பத்தில் இந்த கண்டுகள் பிங்க் நிறமான இளம் குருத்துகள் மாதிரி இருக்கும். அந்த கால பகுதியில் பிடுங்கக்கூடாது. தொடர்ந்து விடைக்குள்ள பச்சை நிறமாக மாறும். பச்சை நிறமாக மாறிய கண்டுகளை நாங்கள் வந்து பிடுங்கி பேக்கெட்டுகளில் நடலாம். பேக்கெட்டில் நட்டதுக்கு பிறகு எட்டு மாத காலம் மாதிரி விடணும். விட்டதுக்கு பிறகு தான் அதிலேயே வச்சு பராமரித்து தண்ணி ஊற்றி எல்லாம் செய்ததுக்கு பிறகு தான் நாங்கள் உரிய இடத்துல, நீங்கள் தெரிவு செய்கிற இடத்துல அந்த கண்டை வைக்கக்கூடியதாக இருக்கும்.
இது வந்து ஒரு இருவித்தில தாவரம். இருவித்தில தாவரத்தின் வித்து முளைத்தல் மேலே வித்துக்கள் வந்து தள்ளி கொண்டு வரும். உங்களுக்கு தெரியும், தரை மேல் வித்து முளைத்தலாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு கண்டொன்று முளைச்சி வரைக்கல எப்படி இருக்கும், அந்த வித்துக்கள் எப்படி இருக்குமன்றதை காட்டுறேன்னு பாருங்க. இதுதான் பிடுங்கி இருக்கிற கண்டு. நாங்கள் வித்தோட சேர்ந்து இருக்கிறத நீங்கள் இதில் பார்க்கலாம். பயர்கள் அதுகளுக்கெல்லாம் வந்து மேலே பிளக்கம். அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து வித்துக்கள் மேலே நிலமட்டத்துக்கு தள்ளி கொண்டு வரும். பிடுங்கப்பட்ட நிலையில் உள்ள கண்டொன்று இதே மாதிரி இருக்கும். நாங்கள் அடுத்ததாக வந்து அச்சன் தானே இந்த தோட்ட பராமரிப்போடு எல்லாம் செய்கிறதால சில கண்டுகளை வந்து அவர் இப்போ பிடுங்கி நடுவார். எப்படி நடுக செய்கிறன்றதையும் பார்ப்போம். இது வந்து ஒரு கண்டு கறி போட்டுது ஒன்றல்ல, இப்படி பல கண்டுகள் கருகும். பிங்கள நிற இலையாக இருக்க நேரடியாக சூரிய ஒளி படுமையாக இருந்தால் இது கருகி போயிடும். அது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து நாங்கள் கண்டு நாட்டேக்கில் பேக்கெட்லேருந்து வேறுங்க ரெண்டு கண்டு வச்சிருக்கிறோம். அதில் ஒன்று பச்சையாக இருக்க, மற்றது கருகிட்டுது. ஒரே பேக்குக்கு இருந்து கூட இப்படி பிரச்சனை. வேறு கொஞ்சம் உயரமான ஆளுன்றதால் வெளியில் எட்டி பார்த்து சூரியன் கூடுதலாக பட்டு கொண்டு வந்து இருக்குது போல், அதுதான் அது கருகி போயிட்டுது. அதை விட பேக்கெட்டுகளுக்கு வந்து நாங்கள் பேக் பண்ணிக்கல அடிப்பகுதியில் துளையிட்டு வைக்க வேணும். துளையிட்டு வச்சா தான் மேலதிக நீர் வெளியேறும். இப்போ வந்து பேக்ரவுண்டில் பின்னுக்கு அச்சுதன் போய் போய் வாரதை பார்த்துருப்பீங்க. கண்டுகள் பராமரிப்பு முழுக்க அவர் தான் இருக்கிற கண்டுகள், மற்றது காணி அதெல்லாம் பராமரிக்கிற எங்களுக்கு ஒரே ஒரு போய்க்குட்டி அவர் தான்ன்றதால் அவர் இப்படியான வேலைகளை செய்வார். செய்து சின்னல இந்த பழகணுமன்றதால் செய்கிறது. அதில் வெவ்வேறு கண்டுகள் இருக்குது. நான் வீட்டு தோட்டம் செய்யக்குள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்க. எலுமிச்சை இருக்குது, மற்றது கருவாய் இருக்குது, அடுத்தது மிளகு இருக்குது. இதில் கண்டை நாங்கள் கொஞ்சம் நிழலாத்தான் வச்சு உருவாக்குறாங்க. அந்த பேக்கிங்களை கொஞ்சம் அங்கால எடுத்து துப்புரவாக்குறதை, திருப்பி வைக்கிறது, அப்படியான வேலைகள் செய்து கொண்டிருக்கார். அது செய்து முடிய நாங்கள் இதில் இருக்கிற கண்டில் கொஞ்சம் புதுசாக பேக் பண்ணலாம். இது வீட்டின் இன்னொரு பகுதி. அந்த இடத்துக்கு கிட்ட கூட கருவா உருவாகி இருக்குது. இந்த தண்ணியில் வந்து சேரும், மழை தண்ணியில், இல்லாட்டி பறவைகள் கொண்டு வந்து போடும். இந்தியாவில் இருக்கிறது வந்து மிளகு மரம். வீட்டு தோட்டம் செய்யக்கல உங்களுக்கு காட்டியிருப்பேன் வீட்டு தோட்ட காணொலியில். அதில் வந்து ஒரு மிளகு மரத்தை வச்சு என்னதான் செய்வினம்னு சொல்லி நினைப்பீங்க நீங்கள். அதில் வந்து நிறைய குழியல் இருக்கும். அந்த குழியல் எல்லாத்தையும் நாங்கள் உடைச்செடுக்கல அது வந்து ஒரு கிலோவுக்கு கிட்ட வரும். இப்போ உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க.
இங்கே இருக்குது பாருங்க. இதையும் வந்து பறவைகள் நிறைய கொத்தி கொண்டு போவோம். கொஞ்சம் படுத்துட்டேன்டா சிவப்பாக மாறும். அதில் ஸ்டேஜ் கொஞ்சம் கூடிட்டேன்டால் அப்படின்னு சொன்னால் பறவைகளோ இதில் கிணக்க இருக்குது, இதில் இருக்குது.
இதில் ஹனக்கமணி இருக்குது.
இங்கே பாருங்க, இதுக்குள்ள இருக்குது. வேறு அப்படியே சுற்றி கொண்டு வாங்க பார்ப்போம். வாங்கால எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இங்கே இருக்குது, சந்து பந்து மாதிரி இருக்குது எல்லா இடம். வந்து ரெண்டோ மூணு மிளகு மரம் இருந்தது. இப்போ ஒன்று தான் மிஞ்சி கிடக்குது பெரிய மரத்தில். மற்றது பிறகு நிறைய கண்டுகள் இருக்குது. இந்த மிளகு குழிகளை வந்து நாங்கள் உடைச்சு உடைச்சு இங்கே பாருங்க, கீழே காண இருக்கும். ஆமாம், வா, எங்கே தெரியுது? இதுக்குள்ள எங்களுக்கு அடியில் நிறைய இருக்கேன். மரம் கொஞ்சம் உயர வளர்ந்து போயிட்டுதுன்னு சொல்லிச்சுன்னா கையால் ஆயிரம் சிரமமாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே இருக்கு. அங்காளி பக்கம் சுற்றி கொண்டு போங்க பார்ப்போம். இதோ இங்கு இங்கு எல்லாம் இருக்கு. நிறைய குலகுலையா முந்திரிக்காய் மாதிரி குலகுலையா மிளகு. இதை விட உங்களுக்கு வீட்டுத்தோட டைம் ரம்புட்டான் மரம் இருக்குன்னு சொல்லி காட்டியிருந்தேன். ரம்புட்டானும் வந்து இதில் நாங்கள் சாப்பிட்றத விட அணில் சாப்பிட்றதான் கூட. அதில் சாப்பிட்டுட்டு போட்ட வித்துக்களில் இருந்து சிறிய கண்டுகள் முளைச்சிருக்குது. இது வந்து ஒரு பிரயோசனமாக இருக்கும் உங்களுக்கு. மிளகு ஒன்று வச்சுருந்தீங்கன்னாலே வீட்டுக்கு தேவையான மிளகை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது பல மாதங்களுக்கு முதல் புடுங்கி நடப்பட்டு ஆறு ஏழு மாதம் எட்டு மாதமான நிலையில் இருக்கிற கண்டுகள். இதை இனி கொண்டு போய் நாட்ட வேணும். நாங்கள் இனி புதிதாக கண்டு கொஞ்சம் பேக் பண்ணலாம். இப்போ நாங்கள் முத்தல் குலையாக பார்த்து அதை கட் பண்ணி எடுப்போம். இது பொறுங்க பொறுங்க. ஓகே, என்னோட கேட்டுட்டு தான் எடுக்கணும். இந்த இதுக்குள்ள கிடக்கு பாருங்க.
எல்லாமே தரேன் சும்மா சரிங்க.
இல்லை, இது கொஞ்சம் மிளசு பாருங்க.
இங்கே இங்கே கிடக்கு சின்ன குலை.
பாருங்க,
ஓ ம்
அங்கே வர இதுவா இதை மாதிரி இது
ஆறா வந்து இதில் தான் கொஞ்சம் மிளகு குழிகளை எடுக்கணுமென்று சொல்லி ஆஞ்சு கொண்டிருக்கா. மரத்துக்கு சேதம் இல்லாமல் நாங்கள் இப்படியான கத்திரிக்கோல் மாதிரியான வெட்டு உபகரணத்தால் வெட்டி எடுக்கலாம். மற்ற பக்கம் போங்க. ம் ம் நல்ல கரும்பச்சை நிறமானதுகள் முத்தலை இருக்கும்.
இப்படி கூட அவங்க
ம் கூட இருக்க போடுங்க. வேற வந்து உள் நுழைஞ்சு உள் நுழைஞ்சு போகுது. ஆ எடுத்து காட்டி வெட்டுங்க. இங்கே நீங்கள் உங்களை காட்டாமல் அதை காட்டி வெட்டுங்க அவன். சரி போடுங்க. காணும் இன்னும் நிறைய குலை இருக்குதான். இது இப்போதைய காணும், நாங்கள் காய விடுவோம். காணும் பிள்ளை.
ஒரு பாருங்க, வெட்டுறதை வெட்டிட்டு வருவேன்.
ரைட், ஓகே, காணும். நீ பாட்டுங்க. ஆக வெட்ட ஜாலியாக இருக்குது. அச்சன் ஐயா அவர்கள் இப்போ பேக்குக்குள்ள மண்ணை போட்டு கண்ணை நடுகிற முயற்சியில் இருக்கார். கண்டு வச்சுட்டு மிச்சத்தை போடுங்க.
ஒரு மண் குழி.
கண்டு கண்டு வைங்க.
அம்மா ஏதாவது சொல்லுங்க.
பேக்கெட்டுக்குள்ள வந்து மண் போட்டுட்டு பிள்ளைகள் கண்டு நட்டு கொண்டிருக்கணும். பார்க்கவே தெரியுது. ஒரு பேக்கெட்டுக்குள்ள நாங்கள் மூன்று கண்டு நடுறோம் நாங்கள். ஏன்னு சொல்லி சொன்னால் அதில் இறக்குறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதால இருந்தாலும் ஒரு கண்டாவது மிஞ்சி பண்ணுறதுக்காக. அநேகமாக இஞ்சால பெரிய கண்டுகள் உருவாகி இருக்கிறதுக்குள்ள ரெண்டு ரெண்டு சரி மிஞ்சி இருக்குது. ஆனால் மூன்று கண்டு நடுறது பொருத்தமாக இருக்கும்.
ம்.
தெரியுதா?
ம்.
இதான் வந்து ஸ்டார் பழம்னு சொல்கிற தாமரங்க. இது பக்கத்து வீட்டு மரம். கிட்டத்தட்ட நெல்லி இலை மாதிரியே இருக்கும் இலைகளை பார்த்தா.
பூவையும் காட்டவா?
இதில் வந்து காய்க்கிறது. சிலது சரியான புளியானதும் இருக்குது. இது நல்ல இனிப்பான பழம். நாங்கள் இந்தியாவில் வரதில் நாங்கள் ஆஞ்சு கொள்வோம். கழுவிட்டு சாப்பிடலாம்.
இது இந்த பூவும் இருக்கு. ம்.
இனிப்பு. இதுதான் இந்த தாமரம் காயின்ற பூக்கள். நிறைய பூ தொடர்ந்து இருக்கும். கிட்டத்தட்ட இலை நெல்லி இலை இங்கே பாருங்க, பிஞ்சுகளும் கிடக்கு. காட்டுங்காரா.
சின்ன பிஞ்சு.
அங்கே கொஞ்சம் பெரிய பிஞ்சு இருக்குது தள்ளி. இஞ்சி பாருங்க, இஞ்சி இஞ்சி தள்ளி கிடக்குது பெரிய பிஞ்சு. காட்டுங்க, காட்டிட்டீங்களா? ரைட். ஆறாவின் அன்பு. இதில் இவர் கண்டு பேக் பண்ணி முடிப்பார். நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். இங்கால பல மாதங்களாக வளர்ந்த கண்டு இருக்குது. புது கண்டிப்பாக பேக்கிங்க்கு ரெடி ஆகி கொண்டிருக்கு. எல்லாத்தையுமே உரிய கால பகுதி வரைக்கும் நாங்கள் கொண்டு போய் எக்கச்சி காணியில் வைக்கணும். இதோடு நான் என்னுடைய காணொலிகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். அது அச்சன்ற முயற்சியால் தான் கொஞ்சம் கண்டுகள் உருவாகி கொண்டிருக்கு. உங்களுக்கு இந்த காணொலியும் பிடித்திருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். கருவா பட்டையை பார்த்துருப்பீங்க, கண்டு எப்படி உண்டாக்கி நடலாம்ன்றதை இந்த காணொலி மூலம் பார்த்து அறிஞ்சிருப்பீங்க. நீங்கள் வந்து கருத்துரை பட்டியல் கருத்தை பெற்றுக்கொள்வதுடன் கண்டு தேவையானவர்கள் வேணுமென்னா சொல்லுங்கள். வாராக்களுக்கு வளமையாக சும்மா கிஃப்டாக கொடுக்குறாங்க. நீங்கள் எப்படி என்னென்ன எடுக்கலாம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.